My dear friends, இப்போ நான் சொல்கிறது யூரின். இந்த யூரின்னாக்கா ஒன்று ஒன்றுக்குன்றோம் சிறுநீர் இருக்குன்னு சொல்கிறோம்ல. இந்த சிறுநீர் போகிறது என்ன, அதில் என்னென்ன ப்ராப்ளம் வரும், அதில் இந்த நிறம் என்ன, அது ஏன் மாறுது, அது எங்கே உருவாகுது, எங்கேன்னு எப்படி எங்கே ஸ்டோர் ஆகுது, எங்கே அது வெளியாகுது, இது ஆண்களுக்கு என்ன பெண்களுக்கு என்ன, இதை பற்றின டீட்டெயிலை பற்றி தான் இங்கே பேச போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you. என்னங்க இந்த மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னா, முதல்ல யூரின் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். யூரின்றது நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய நீர், அதோட தேவையில்லாத கழிவுகள், இவைகளெல்லாம் ஒன்று சேர்த்து அது வெளியேற்றுது. புரியுதுங்களா? அப்படியே வெளியேற்றக்கூடிய நேரத்தில் அது முதல்ல போய் யூரின் பிளாடர், அதாவது நீர், அது தண்ணீரை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு பாகத்தில் போய் அது சேர்ந்துடுது. அது சேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதுக்கப்புறம் அது வெளியேற்றப்படுகிறது. ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு டைம் கம்பல்சரி யூரின் போய் ஆகணும். இப்போ நைட்டில் போகணுமா அப்படின்னு கேட்காதீங்க, நைட்டில் போக வேண்டிய அவசியம் இல்லை. போகணுன்னா ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை நைட்டில் கூட போகலாம். சாதாரண தூக்கம் எட்டு மணி நேரம் அவங்களுக்கு தான் நான் சொல்ல வரேன். நாலு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூங்குறவங்களாம் நான் சொல்ல, அதையும் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தது இந்த யூரின் வெளியேற்றும் போது மஞ்சள் நிறத்தில் இல்லை மென்மையான மஞ்சள் நிறத்தில் வெளியேறும். அது நம்ம உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதிகமான அளவு வெப்பம் வந்து வெப்பமோ இல்லை குளிர்ச்சி இருந்தால் நிறம் மாறும். அப்புறம் ரத்தம் கலந்து நிறம் வரும். சாம்பல் நிறத்தில் இது வெளியேறும். இதெல்லாம் வந்து ஒரு சில நோய்களுக்காக உண்டான சிம்டம்ஸு. அந்த சிம்டம்ஸ்லாம் வந்ததுன்னா நீங்கள் உடனே டாக்டர்கிட்ட பார்த்து இது ஏன் வருது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது இந்த ப்ளட்டில் கலக்கிறதுக்கு இப்போ இந்த யூரினரி பிளாடர் இருக்குல்ல, யூரின் சேர்த்து வைக்கக்கூடிய பை, அந்த பையில் ஏதாவது கீறல்கள் இல்லை வெட்டு காயம் மாதிரி ஏதாவது க இருந்ததுன்னா அது உருவாகும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து சிறுநீர் கற்கள் உருவாகுது. அதெல்லாம் அதிகமாக உருவாகிறதுக்கும் காரணம் தான். அதனால் ஒரு நாளைக்கு மினிமம் ரெண்டரை லிட்டர் தண்ணீரை வெளியேற்றணும். அப்புறம் நீங்கள் ரெண்டரை லிட்டர் தண்ணியாவது மினிமம் குடித்தாகணும்னு அர்த்தம். புரியுதுங்களா? ரெண்டரை லிட்டர் தண்ணி குடிச்சோம்னா தான் ரெண்டரை லிட்டர் தண்ணி வெளியேறும். அப்படி வெளியேற்ற நேரத்தில் உங்கள் உடம்புல எந்த அந்த சிறுநீர் கற்கள்லாம் வரத்துக்கு சான்சஸ் கிடையாது. ரத்தம் வரத்துக்கு உண்டான சான்சஸும் கிடையாது. உங்களோட உடல் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
அதுக்கடுத்தது இந்த உடலை வந்து ஒரு சில வெளு வெளியேர்னு போகும், அதுவும் வியாதிக்கு ஒரு அதிக அறிகுறி தான். அதை நம்ம டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கோங்க. இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க. இது வியாதிகள் வருவதற்கு முன்கூட்டி நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள். அதுக்கடுத்தது உங்களுடைய இந்த இரத்தத்தை தூய்மைப்படுத்துவதால் வரக்கூடிய இந்த யூரியா அது வெளியேற்றுவதால் தான் நம்ம உடம்பு இந்த அளவுக்கு. ஏன்னா அந்த யூரியா நம்ம உடம்புல இருந்ததுன்னா அந்த யூரியா வந்து நம்ம உடம்புல வேறு சில வியாதிகளை கொண்டு வந்துடும். அந்த யூ அதை நீர் அதிகமாக உப்புக்கு வெளியாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம பெரும்பாலும் எலுமிச்சம்பழத்தை எந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிறீங்களோ அதுக்காக இப்போ பத்து பழம் சேர்த்தணும் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பழம் அல்லது ஒரு வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூணு கூட சேர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சிட்ரிக் ஆசிடு அதாவது அது இருக்கும்போது யூரின் இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகள் ஏதாவது வந்து இருந்து நான் வயிற்றுல இருந்தால் கூட அதை கிளியர் பண்ணுறோம். அதனால் அதுக்கப்புறம் வெப்பம் அதிகமாக ஆயிடுச்சுன்னா கஷ்டன்றதுக்காக தான் இளநீர் குடிச்சிங்கன்னா நல்லது. அதுக்கடுத்தது இந்த எலுமிச்சம்பழம் ஆகட்டும் இளநீர் ஆகட்டும் நம்ம காய்கறி கறியாக பச்சையாக உண்ணக்கூடிய உணவுகள் கறியாக நீங்கள் எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அது உங்களுக்கு பயன்படையதாக இருக்கும். ஒரு சிலர் பயப்படுவாங்க பிளட்டாக வருது அப்படின்னு. எதுக்காக வருதுனாக்கா நம்ம ப்ரிசர்வேட்டிவ் கலர்ஸை நம்ம ஆட் பண்ணியிருந்த உணவுகளை சாப்பிடுவதால் அல்லது பீட்ரூட் மாதிரி உணவுகளை சாப்பிடுவதால் கூட இந்த ரத்தம் கலந்த மாதிரி ஒரு உருவாகும். அதனால் ப்ரிசர்வேட்டிவ் கலர்ஸை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது செயற்கையில் கலக்கக்கூடிய அந்த கலர்ஸு ஓகேங்களா, அதெல்லாம் நம்ம கெமிக்கலில் கலக்குது, அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணுறது ரொம்ப நல்லது. புரியுதுங்களா? பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா இனிமேல் உங்களுடைய கிட்னி நல்லாயிருக்கும், உங்களுடைய உடலும் நல்லாயிருக்கும். Thank you. இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.